Hello traders, இன்றைக்கி வீடியோவில் உஜ்ஜிவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் ஸ்டாக்கை பற்றி தான் ஃபுல்லாக அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் மேக் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கே சேட்டை ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ கீழே டவுன் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எப்பயுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கீழே தான் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தாக பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு சப்போர்ட் ரேஞ்சில் கீழே பாட்டமில் வந்துட்டு அண்ட் மேலே போய் ட்ரேட் ஆகிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து இதை நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா இங்கே பார்க்க முடியும். ப்ரீவியஸ் டைம் இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு. சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு நல்ல பெரிய பிக் ரேலி தந்துச்சு. அண்டு பிக் ரேலி பண்ணதுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு சிக்ஸ்டிலேருந்து ஒரு sixty rupees sixty two rupees வரைக்கும் மேலே ரேலியில் போச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டவுன்ஃபால் ஆயிருக்கு. டவுன்ஃபால் டவுன்ஃபால் ஆகிறதுமே இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்து செகண்ட் சப்போர்ட் எடுத்திருக்கு. மீன்ஸ் இங்கே ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, இங்கே செகண்ட் சப்போர்ட். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்துட்டும் இங்கே வந்து தேர்ட் சப்போர்ட் இங்கே எடுத்திருக்கு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா அகெயின் வந்து இங்கே ஃபோர் சப்போர்ட் எடுத்திருக்கு. இதுலேருந்து நல்லா கிளியராக தெரியுது ஸ்டாக் ப்ரைஸ் எப்போல்லாம் இங்கே கீழே பாட்டமில் வருது, இதுக்கு அடுத்தது ஒரு நல்ல பெட்டரான கீழே போகாமல் மேலே ஒரு அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. பேங்க் இது நம்ம ஃபைனான்சியல்ஸ் இங்கே அனலைஸ் பண்ணாலும் இதுவுமே இங்கே எல்லாமே நல்லா கிளியராகவே இங்கே பெட்டராக தான் பார்க்க முடியுது. மார்க்கெட் கேப் இங்கே வெறும் just six thousand seven hundred க்ரோர்ஸில் இருக்கிற ஒரு ரொம்ப சின்ன small cap company. Stock the P E இங்கே வெறும் ஜஸ்ட்டு இங்கே அரௌண்ட் வந்து ஒரு செவனில் ட்ரேட் ஆகுது அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அதே வந்து இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இங்கே டென்னில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுலேருந்து என்ன கிளியராக இண்டிகேட் ஆகுதுன்னா இப்பயுமே ஸ்டாக் பியை விட இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே கீழே டவுனில் ட்ரேட் ஆகுது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. R O C E return on capital employed இதுவுமே சொல்லவே தேவையில்லை. டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஒரு செம்ம, அதுவும் அபோவ் ஆவரேஜில் ரொம்ப அதிகமாகவே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதனால நம்மளுடைய டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. டெட் ஈக்விட்டியுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அண்ட் இதையுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது பேங்கிங் செக்டரில் இருக்கிற ஃபைனான்ஸ் ஸ்டாக். அதனால் இங்கே டெட் ஈக்விட்டி இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை, அதை கிளியராக இங்கே நோட் பண்ணிக்கிங்க. ஸ்டாக் டு ப்ரைஸ் இப்பயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து புக் வேல்யூ இருக்குல்ல, அது ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எப்பயுமே ஸ்டாக் டு ப்ரைஸ் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷன்ஸ் ஒரு ரேஞ்சில் ட்ரேட் ஆகிறதுமே நல்ல கிளியராக இங்கேருந்து பார்க்க முடியுது. கம்பெனி இங்கேயுமே ஒரு ஸ்மா மார்க்கெட் கேபிட்டலைஸில் ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் அண்ட் டிவிடெண்ட் ஈல்டுமே பாருங்கள் சும்மா இல்லை, அதுவும் four point three zero percent ஒரு செம்மையான அதுவும் டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே தராங்க. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஃபண்டமெண்டல்ஸ் படி இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா சொல்லவே தேவையில்ல, ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு செம்மையான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு நல்ல கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இங்கே நம்ம நல்லா கிளியராக பார்க்கலாம். பேங்கிங் செக்டரில் தான் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இதுலேயுமே இங்கே கம்பெனி இது ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்லணும்னா ரூரல் ஏரியாஸ் மீன்ஸ் வில்லேஜாக இருக்கட்டும் இல்லை டவுன்ஸாக இருக்கட்டும், இந்த ஏரியாஸில் தான் இந்த ஏரியாஸில் தான் கம்பெனி இங்கே மெயின் ஃபோக்கஸ் பண்ணி இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அமிதாப் பச்சன் இவருமே வந்து இந்த பேங்க் இது பிராண்ட் அம்பாசிடராக இருக்கிறத இங்கே நல்ல கிளியராகவே இங்கே அவங்களுடைய பேங்கிங் அந்த ஓப்பன் அந்த போர்ட்டல் இருக்குல்ல, அந்த பேஜ்லேயே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. பேங்க்கு கிட்ட இருக்கிற இங்கே ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து எல்லா விதமான ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸுமே மற்ற பேங்க் என்னென்ன வச்சுருக்காங்க அது எல்லாமே இவங்களுமே சர்வீஸ் பண்ணிட்டுருக்காங்க. Saving account, current account, deposit பண்ணுறது, ஹோம் லோன் தரது, டூ வீலர் லோன் தரது, இந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கு பிஸ்னஸ் பிஸ்னஸ்க்கெல்லாம் இருக்குல்ல எஸ்எம்இ லோன்ஸ் தரது, அண்ட் வீடியோ பேங்கிங் மூலியம் ரொம்ப ஈஸியாக வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணுறதா இருக்கட்டும், கோல்டு லோனு, அக்ரிகல்ச்சர் லோன்ஸ், அதுக்கு அடுத்தது மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன், இன்சூரன்ஸ் தரது, ரீட்டெயிலர்ஸ் இந்த மாதிரி ட்ரேட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கன்னா ஃபாரெக்ஸ் ட்ரே ட்ரேட்ஸ்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் சம்பூர்ண ஃபேமிலி பேங்கிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரினா அது ஓப்பன் பண்ணுறது, life event based banking service and Navratna and அது மட்டும் இல்லாமல் மைக்ரோ இது வந்து மார்கேஜ் லோன்லாம் இருக்கும், இந்த வீட்டு மேலெலாம் வாங்குற கடன்ஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி லோன் தரது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஜிய கம்ப்ளைண்ட்ஸ், இந்த மாதிரி அதிகமான அவங்க கிளைண்ட்ஸ்க்கு எல்லா விதமான சர்வீஸையுமே இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த பேங்க்குமே பேங்க்குமே இங்கே பேன் இண்டியா லெவல்ஸில் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டேட்ஸில் பேங்க் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. And three twenty six district districts இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே இவங்க கவர் பண்ணியிருக்காங்க. Seven fifty three banking touch point இருக்குது. Twenty one thousand plus bank சர்வீஸுமே இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. அரௌண்ட் இங்கே நைன் மில்லியன்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான கஸ்டமர் யூசர் பேஸுமே இவங்க கிட்ட இருக்குது. அண்ட் இந்த டேட்டாமே பார்த்தீங்கன்னா November thirty twenty twenty four வரைக்கும் தான் இருக்குது. அண்ட் இந்த டேட்டாமே இப்போ ஆல்மோ ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ் மந்த் வந்து இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நியர் அபவுட் ஏப்ரல்னா ஒரு சிக்ஸ் மந்த் இருக்குது. அண்ட் இந்த டேட்டாமே பார்த்தீங்கன்னா இப்போ இன்னுமே அதிகமாக தான் இங்கே க்ரோ ஆயிருக்கும். ஃபைனான்சியல்ஸ் இங்கேயுமே சொல்லவே தேவையில்லை, இங்கேயுமே எல்லாமே ஒரு நியர் அபவுட் வந்து பாசிட்டிவாக தான் பார்க்க முடியும். அதை நம்ம இங்கே கிளியராக பார்க்கலாம். குவார்டர் ரிசல்ட் ரெவன்யூமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கரண்ட்டாக டிசம்பர் குவார்ட்டரில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இது இங்கே ரெவன்யூ இருக்குது. ஏன்னா அதே வந்து லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா thousand four hundred crore revenue இருக்குது. இங்கேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல க்ரோவில் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். ஏன்னா அதே சேம் டைம் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க, நெட் ப்ராஃபிட் ப்ரீவியஸ் டிசம்பர் குவார்ட்டரில் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான ஒரு நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக வந்து டிசம்பர் குவார்ட்டரில் கிளியராக பார்க்க முடியும் one hundred and nine nine crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இந்த அளவுக்கு இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்யூஷனாக டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இது இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே டவுனாக இருக்குது. இந்த மாதிரி டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். கம்பெனியோட இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குல்ல, அது இங்கே செம்மையாக வந்து அடி வாங்கியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதுவும் நெகட்டிவ்ல இங்கே two percent operating profit margin ஆயிடுச்சு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே அடி வாங்கினதால தான் டேரெக்டாகவே ஒரு நியர் அபவுட் வந்து நெட் ப்ராஃபிட் இங்கே ரொம்ப கீழே டவுனில் ஆனதை இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. நெட் ப்ராஃபிட்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே டவுன்லாம் இல்லை, ஒரு நல்ல பெட்டராக தான் இருக்குது. இதுக்கு இதுக்கான ரீசன் வந்து நான் முன்னாடி போக போக சொல்கிறேன். அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இதுவுமே நல்லா கிளியராக பாசிட்டிவாக தான் இருக்குது. ரெ ரெவன்யூமே கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் நீங்கள் க்ரோ பண்ணியிருக்க நல்லா கிளியராக பார்க்கலாம். And same time trailing twelve மந்தில் six thousand three hundred crore ஒரு நல்ல பெட்டரான அது பாசிட்டிவாக நீங்கள் ரெவன்யூமே இருக்குது. அது சொல்ல போச்சுன்னா ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா இயர்ஸோடையுமே கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹையில் இங்கே six thousand three hundred crores ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரெவன்யூ இருக்குது. அதே மாதிரி சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியும். இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்கலாம். எவ்ரி இயர்ஸ் வந்து கண்டினியூவாக இங்கே மேக் பண்ணலனாலும் ஒரு அரௌண்ட் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே சேம் டைம் ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நெகட்டிவ்ல வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து ஒரு நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ அண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான இங்கே க்ரோவில் நெட் ப்ராஃபிட் இருந்திருக்கு. அண்ட் அகைன் இப்போ இருக்கிற ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தௌசண்ட் அண்டர் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்குள்ளே தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இதுவுமே டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். நான் ஆல்ரெடி இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஃபைனான்சியல் இது ஃபைனான்சிங் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குல்ல, அது வந்து இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே எயிட் பர்சன்ட் தான் இருக்குது. அதனால தான் இங்கே டவுன் ஆயிருக்கு. ஏன்னா அதே வந்து ப்ரீவியஸாக இருக்கிற ஒரு டூ இயர்ஸ் நல்லா கிளியராக பார்க்கலாம். Twenty three percent eighteen percent ஒரு நல்ல பெட்டரான இங்கே ஆப் ஃபைனான்ஸ் மார்ஜின் இருந்துச்சு. அதனால தான் இங்கே நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டும் இங்கே மேக் பண்ணியிருக்கு. அட் சேம் டைம் இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன் இயர் டவுன் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை குவார்ட்டரில் ஒரு குவார்ட்டர் டவுன் ஆகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நார்மல் தான். எப்படி நம்ம லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்கும், அதே மாதிரி தான் இங்கே பிஸ்னஸ்லேயுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்கும். அதனால் எப்பயுமே அப்ஸ்லேயே தான் போயிட்டுருக்கோம் அப்படின்லாம் இல்லவே இல்லை. ஏதாவது ஒரு சில குவார்ட்டர்ஸ் இல்லைனா ஏதாவது ஒரு சில இயர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் ஆகும். இதுக்கே எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இங்கேயுமே கிளியராக நம்மளால் பார்க்க முடியும். பேங்க்குமே இங்கே ஒரு அரௌண்ட் வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் வெறும் ஜஸ்ட்டு ஜீரோ க்ரோர்ஸில் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் பாருங்கள் ஒரு நல்ல பெட்டரான இங்கே பாசிட்டிவான நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே மேக் பண்ணி மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயுமே பார்க்க முடியும் வெறும் ஜஸ்ட் எயிட் எயிட் க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நெகட்டிவ்ல அப்படியே minus four hundred plus crores வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் போச்சு. ஏன்னா இது நல்லா தெரிஞ்ச விஷயம் தான், கோவிட் பேண்டமிக்லாம் இருந்துச்சு, அதனால தான். அதுக்கடுத்து டூ இயர்ஸில் பாருங்கள், நெக்ஸ்ட் டூ இயர்ஸ்லேயே ஃபுல்லாகவே அப்படியே ரிகவர் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் வரதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். என்ன தான் வந்து நெட் ப்ராஃபிட்டில் இங்கே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்னு இருந்தாலும், ஏன்னா மேஜர் பாயிண்ட் இங்கே ப்ளே பண்ணுறது கம்பெனிக்கு இருக்கிற இங்கே ரெவென்யூ வந்து ப்ராப்பராக, which means local லாங்குவேஜில் சொல்லணும்னா சேல்ஸில் வந்து ஏதாவது அடி வாங்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சேல்ஸில் எதுவுமே அடி வாங்கலை. இங்கே சேல்ஸ் எல்லாமே நல்ல கிளியராக இங்கே பாசிட்டிவாக இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் இங்கே லைஃப் டைமுக்கு ரெகுலராக இங்கே மணியவும் இங்கே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே கோர்ஸில் ஃபுல் டீட்டெயிலாக ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அண்ட் கோர்ஸுக்கு ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக இங்கே டென் தௌசண்ட் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் டபுள் நைன் தான் நான் சேல் பண்ணுறேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியட்க்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன், டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த உஜ்ஜிவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.